வணக்கம், நான் வின்சென்ட், யோகா பயிற்றுனர். இன்றைக்கு இந்த வீடியோவில் சுய பிணி நீக்கம் பற்றிய, அதாவது மனிதனுடைய சுய பிணி நீக்கம் என்றும் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வாழ தேவையான எல்லா சக்திகளும் எனர்ஜியும் நம்மகிட்ட இருக்குங்கிறத புரியறதுக்காக ஒரு இந்த வீடியோ. அதாவது பிறப்பிலேயே இயற்கையாகவே நம்மிடம் வந்துட்டு ஆன்டிபயாட்டிக்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி இருந்துகிட்டே இருக்குது. அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ சுய பிணி நீக்கம்னு சொல்லும் பொழுது நம்முடைய உடலில் ஒரு நோய் தொற்று ஏற்பட்டால் அதை அப்படியே அழித்து விடக்கூடிய கேரக்டர் நம்முடைய உடலில் உள்ள இரத்தத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களுக்கு இருக்கிறது. எந்த ஒரு நோய் தொற்று ஏற்பட்டாலும் அதை கடுமையாக எதிர்த்து அழித்து ஒழித்துவிடும். அது வந்து நோயை உருவாக்காமல் தடுத்துவிடும். உடலில் ஒரு வெட்டுக்காயம் ஏற்படும் பொழுது எப்படி இரத்தம் உறைந்து புதிய செல்கள் தோன்றுகின்றனவோ அப்படி தோன்றும் பொழுது நம்முடைய அழிந்த அல்லது டேமேஜ் ஆன செல்கள் மாறி புதிய செல்கள் உருவாகி உடல் ஒரு முழுமையை பெறுகின்றது. இது வந்து நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இது நம்முடைய உடலில் எந்த பகுதியில், வெளிப்பகுதியிலாக இருந்தாலும் சரி உள்பகுதியிலாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு செல் அழிந்தால் அல்லது நோய்வாய்ப்பட்டால் அல்லது ஏதாவது வகையில் டேமேஜ் ஆனால் அதை வந்து சுயமாக புதுப்பித்து கொள்ளக்கூடிய சக்தி நம்முடைய உடல் செல்களுக்கு உண்டு. அது இயற்கையிலேயே தெரிவிக்கப்பட்டது. அதைத்தான் நாம் நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்கிறோம். இருப்பினும் ஏன் நோய் வருகிறது? அப்போ ஏன் நோய் வருகிறதுன்னு சொல்லும் பொழுது நம்முடைய எண்ணங்களினால்தான். நம்முடைய எண்ணங்கள் எப்பொழுதும் ஒரு வேதனை வரும் பொழுது அந்த வேதனையை பற்றியே டிஸ்கஸ் பண்ணுறது, அந்த வேதனையை பற்றியே அல்ல அந்த வலியை பற்றியே யோசிக்கிறது, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அப்பொழுது நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அது நம்முடைய உடலில் வளர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ ஏன்னா நம்முடைய எண்ணங்களால், நம்முடைய மனதில் தோன்றக்கூடிய இந்த நோய் பற்றிய எண்ணங்களால் நம்முடைய எண்ணங்கள் உருவாக்கக்கூடிய வைப்ரேஷன், அதாவது அலைகள், எண்ண அலைகள் காந்த அலைகளாக வெளிப்பட்டு ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு அதனுடைய ஃப்ரீக்குவன்சி, வேவ்லெங்க்தினுடைய அளவுக்கு, அதில் இருக்கக்கூடிய வேவ்லெங்க்தினுடைய அளவுக்கு அது வெளிப்படும். அது வெளிப்பட்டு ஒரு குறிப்பிட்ட தொலைவு வரைக்கும் போகும். போகும் பொழுது அந்த போகக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய நம்முடைய எண்ணங்களுக்கு ஒத்த வேவ்லெங்க்துடைய மற்ற எண்ணங்களை ஈர்த்து கொண்டே செல்லும். அப்படி சென்று ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சென்ற பின்னர் அதனுடைய ஸ்பீடு, வெலாசிட்டி குறைந்து ஜீரோவாகும். அந்த பகுதியிலிருந்து அது திரும்பவும் அந்த பாயிண்டிலிருந்து ரிட்டர்ன் வரும். அந்த ரிட்டர்ன் வரும் பொழுது அந்த அதே எண்ண அலைகள் வரும் பொழுதும் அதை ஒத்த அலைநீளங்களை கொண்ட காந்த அலைகளை ஈர்த்து கொண்டே வரும். அதாவது நம்மளிலிருந்து வெளிப்பட்ட காந்த அலைகள், எண்ண அலைகள் எவ்வளவு வலிமையாக இருந்ததோ அதைவிட பல மடங்கு வலிமையாக அந்த காந்த அலைகள் வெளிப்பட்டு அது திரும்ப வரும் பொழுது இன்னும் பல மடங்கு வலிமையோடு வந்து மூலத்திற்கே திரும்ப. மூலம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய மனதில், நம்முடைய உயிர் செல்களில், ஏன்னா நம்முடைய உட மனதிலிருந்து தானே அந்த எண்ணங்கள் தோன்றித்து, அதுதான் மூலம், உருவான இடம். அந்த உருவான இடத்துக்கே நம்முடைய எண்ண அலைகள் திரும்ப வந்து சேரும். அப்படி வந்து சேரும் பொழுது நம்முடைய எண்ணத்திலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த கருத்து என்னது? வலி பற்றிய கருத்து, நோய் பற்றிய கருத்து, அது அதனுடைய வலிமை கூடி மீண்டும் நம்மிடத்திலே வருவதனால நம்முடைய நோயினுடைய அளவு அதிகரிக்குமே தவிர குறையாது. அதனால் நம்முடைய எண்ணங்கள், இந்த எதிர் எண்ணங்கள், நோய் பற்றிய எண்ணங்களை தவிர்ப்பது சிறப்பானது. அப்பொழுது அந்த நோய் நம்முடைய உடல் இருக்காது. நம்முடைய எதிர் எண்ணங்கள் இல்லாமல் இருக்கும் பொழுது, எதிர்மறையான சிந்தனைகள் இல்லா இல்லாமல் இருக்கும் பொழுது என்ன செய்யணும்னா நம்முடைய உடலில் வந்துட்டு பாசிட்டிவான எண்ணங்கள் உருவாகும். அந்த பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்கள் உருவாகும் பொழுது அதனுடைய வலிமை அதிகம். நேர்மறைன்னு சொல்லும் பொழுது நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் கச்சிதமாக இருக்கிறேன், நான் முழுமையாக இருக்கிறேன், இப்படிப்பட்ட சிறப்பான எண்ணங்களை நாம் கருதும் பொழுது அது இதே மாதிரி வெளிப்பட்டு அதனுடைய ஃப்ரீக்வன் ஃப்ரீக்குவன்சி அலை நீளம் அடிப்படையில் வெளிப்பட்டு விட்டு திரும்ப வந்து நம்மிடத்தில் வந்து சேரும் பொழுது நமக்கு சிறப்பான சக்தியை, வலிமையை தந்து கொள்ளும். அப்பொழுது நாம் ஆரோக்கியமாக இருப்போம். அப்போ நாம் இனி அப்படி நம்ம ஆரோக்கிய அப்படி நம்ம ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நமக்கு மனதுக்குள்ள ஒரு சந்தோஷம் உருவாகும், மகிழ்ச்சி உருவாகும். அந்த மகிழ்ச்சியை நாம் உணர வேண்டும். அது மகிழ்ச்சிங்கிறது மிகச்சிறந்த ஒரு உணர்வு.
அன்பு ஒரு மிக சிறந்த உணர்வு, அதே போல் மகிழ்ச்சியும் மிகச்சிறந்த ஒரு வலிமையான உணர்வு. அந்த வலிமையான உணர்வுடன், அதாவது நான் ஆரோக்கியமாக இருக்கிறேங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலையை நாம் கொண்டிருந்தால், அந்த மகிழ்ச்சிங்கிற அந்த சுச்சுவேஷனில் நம்முடைய மன ஃப்ரீக்குவன்சி, மனதில் உருவாகக்கூடிய எண்ணங்களின் ஃப்ரீக்குவன்சி அது வந்து சூட்டபிள் டு அப்சார்ப் எனர்ஜி. அதாவது அந்த ஃப்ரீக்குவன்சி நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது மனதில் உருவாகக்கூடிய அந்த எண்ணங்களினுடைய அலைநீளம் நமக்கு வலிமையை தரக்கூடிய பாயிண்டில் நிலையில் இருக்கும். அப்போ மகிழ்ச்சி என்பது மிகச்சிறந்த ஒரு உணர்வு. அந்த மகிழ்ச்சி உணர்விலேயே இருந்து பாசிட்டிவாக நமக்கு என்ன தேவைங்கிறத மட்டும் நாம் நினைக்க வேண்டாம். இப்போ தே நாம் சாதாரணமாக மனிதனுடைய இயல்பு என்னென்னா, எது தேவையில்லைங்கிறது அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நினச்சிட்டே இருக்குது. எனக்கு தேவையில்லை, எனக்கு இந்த வலி தேவையில்லை, எனக்கு இந்த நோய் தேவையில்லை, அப்படி அப்படி இல்லாமல் நேர யூட்டான் அடித்து சிந்திக்க வேண்டும். எனக்கு என்ன தேவைங்கிறத முதல்ல தீர்மானித்து அந்த தீர்மானத்தையே சிந்தனையாக கொள்ளும் பொழுது law of attraction, natural law of attraction சொல்லக்கூடிய பேஸில், அதாவது நம்முடைய எண்ணங்கள் வெளிப்படும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காந்தலையுடன் வெளிப்பட்டு அந்த காந்தலை சில தொலைவு சென்று மீண்டும் நமக்கு திரும்ப வந்து நம்மளையே தாக்கும் அல்லது நம்மளையே வந்து சேரும். அப்பொழுது நம்முடைய எண்ணங்களின் பலனை நாம் பெறுகிறோம். அப்போ நம்முடைய எண்ணங்கள் சிறப்பாக இருந்தால், நமக்கு தேவையான எண்ணங்களாக இருந்தால், நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் நமக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நம்முடைய உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியானது எப்பொழுதுமே எப்பொழுதுமே நம்மை காக்கும். எந்த பிணியும் நம்மை அணுக முடியாது. மனிதனுடைய இயல்பே என்னது என்ன, பிணி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழக்கூடியதுதான். பிணி என்று சொல்லும் பொழுது நாம் இயல்பிலிருந்து நீங்கிவிட்டோம், மாறிவிட்டோம் என்று அர்த்தம். அதனால் எப்பொழுதும் என்ன நேர்ந்தாலும் மகிழ்ச்சியாக அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டால் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி வலிமை பெறும். நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி வலிமை பெறும் பொழுது எந்த தொற்று நோயாக இருந்தாலும் சரி, இல்லை உடலில் உள்ள உறுப்புகளுடைய டேமேஜாக இருந்தாலும் சரி, அது நம்மை விட்டு விடுபடும், மாறிவிடும். எப்போ நாம் மகிழ்ச்சிங்கிற ஆயுதத்தை கையில் எடுத்து என்ன நேர்ந்தாலும் மகிழ்ச்சியோடு இருப்பேன் நான் என்று நாம் தீர்மானித்தால் அந்த செகண்டிலிருந்து கியூரேஷன் பிகின்ஸ்.
அதாவது குணமாக்கல் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ப்ராசஸ், இயற்கையிலேயே நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய குணமாக்கும் பண்பு வெளிப்படும் ஆரம்பிக்கும். அதனால் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ விரும்புபவர்கள் கையில் எடுக்க வேண்டிய ஒரே ஆயுதம் அன்பான செயல்பாடு, மகிழ்ச்சியாக இருத்தல். ஏன்னா மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நம்முடைய மனம் அல்லது நம்முடைய உடல் ஒரு மிகச்சிறந்த ஆண்டனாவாக செயல்படும். அதாவது நம்முடைய எண்ணங்களிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல், சக்தி திரும்பவும் நமக்கே ரிசீவ் ஆகி நம்முடைய எண்ணங்களுக்கு வலிமை தந்து வலிமையான வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கையை நமக்கு தரும். அப்போ அதான் நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால நாம் வந்து எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்க முடியும். எல்லா உரிமையும் நமக்கு இருக்குது, நம்மளால் முடியும். அப்போ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது நமது கடமை. அதை புரிந்து செய்ய வேண்டும். ஏன்னா எப்பொழுதும் இயற்கை விதி புவியீர்ப்பு விதியைப் போல, புவியீர்ப்பு சக்தியைப் போல இயற்கை விதி மனிதனில் செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது. நம்ம அறிந்தாலும் அறியாவிட்டாலும், நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும். அப்போது நாம் விரும்பி அந்த இயற்கை விதியை சரியான விதத்தில் பயன்படுத்தணும் என்று சொன்னால் மட்டும் அந்த நம்முடைய உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லக்கூடிய ஆன்டிபயாட்டிக் கேரக்டர் முழுமையாக செயல்படும். அப்படி முழுமையாக செயல்படும் பொழுது எந்த நோயும் நம்மை அணுகாது. நம்மை அணுகி இருக்கக்கூடிய, இதுவரைக்கும் நாம் தெரிவித்து கொண்டிருக்கக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் நம்மிடத்திலிருந்து உடனடியாக அந்த செகண்ட் டைம்லேயே விடுபட ஆரம்பிக்கும். அதை நாம் ஃபீல் பண்ண முடியும். நன்றி. இந்த முறையை ஒன்று ஃபாலோ பண்ணி பாருங்கள்.